இன்னைக்கு நாம் இந்த சேனலில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பற்றி சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள போகிறோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். இது மதுரை நகரத்தில் மையமாகவே இருக்குது. இங்கே பிரதான தெய்வம் மீனாட்சி அம்மன், பார்வதியின் ஒரு வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட சகோதரர் விஷ்ணு அவரை சுந்தரேஸ்வரர், அதாவது சிவபெருமான் கிட்ட கல்யாணம் செய்து வைக்கிறார். அந்த கல்யாணம் தான் கோவிலோட முக்கிய கதையம். மீன் ஆக்ஷினா மீன் மாதிரி வடிவமுள்ள கண்கள்னு அர்த்தம். இந்த கோவிலோட சிறப்புகள்: கோபுரங்கள் ரொம்ப உயரமாக, நிறைய வண்ணங்களில், ஆயிரக்கணக்கான சிற்பங்களோட அழகாக செதுக்கப்பட்டிருக்கும். உள்ளே போனால் பெரிய மண்டபங்கள், சந்நிதிகள், பொற்கொடி மரக்குளம், கோல்டன் லோட்டஸ் டேங்க் மாதிரி அழகான இடங்கள் இருக்குது. எப்பவும் கூட்டம், பூஜைகள், நாதஸ்வரம், பூமலர் வாசனை, ஒரு ஆனந்தமான சூழல். தூய திராவிட கோவில் கலை ரொம்ப அழகாக பார்ப்பதற்கே ஒரு சந்தோஷம் தரும். இந்த கோவில் ஒரு மத புண்ணிய ஸ்தலம்தான், ஆனால் அதுக்கு மேலே ஒரு கலாச்சார பெருமையும் இருக்குது. வரலாறு, கலை, ஆன்மீகம் எல்லாத்தையும் ஒரே இடத்துல காண முடியும். ஏன் மக்கள் இந்த கோவிலுக்கு வரணும்? சரி, உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆன்மீக ரீதியிலும் கலாச்சார ரீதியிலும் வரலாற்று ரீதியிலும் ரொம்ப முக்கியமான இடம். ஆன்மீக சக்தி: அம்மனின் அருளால் மன அமைதி, நம்பிக்கை, துணிவு கிடைக்கும். கலை, கட்டிடம்: கோவிலின் சிற்பங்கள், கோபுரங்கள், மண்டபங்கள் பார்ப்பவங்க மனசையே கவரும். புண்ணிய இடம்: இங்கு தரிசனம் செய்தால் பல புண்ணிய பலன்கள் கிடைக்கும் என்று நம்பிக்கை. கல்யாண குடும்ப நலம்: அம்மன் கல்யாணம் செய்த இடம் என்பதால் குடும்ப வாழ்வுக்கு நல்லது என்று நம்பப்படுகிறது. எந்த நாளில் வருவது சிறப்பு? வெள்ளிக்கிழமை சக்தி, செல்வம், குடும்ப நலத்திற்கு மிகவும் சிறந்த நாள். செவ்வாய்க்கிழமை தைரியம், உடல் ஆரோக்கியம், தடைகளை நீக்குவதற்கு நல்ல நாள். சித்திரை மாதம், ஏப்ரல் மே, அப்போது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடக்கும் மிகப்பெரிய உற்சவ காலம். காலையில் சூரிய உதயத்திற்கு பிறகு வரும் நேரம் மிகவும் அமைதியான, நேர்மறை ஆற்றல் அதிகமுள்ள நேரம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய முக்கிய இடங்களை சொல்கிறேன். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு கோபுரங்கள், வண்ணமயமான உயரமான கோபுரங்கள், ஆயிரக்கணக்கான சிற்பங்கள் கண்ணை கவரும். மீனாட்சி அம்மன் சன்னதி பிரதான தெய்வம். அம்மனின் முகம், கண்கள், ஆபரணங்கள் அனைத்தும் மிக அழகாக இருக்கும். சுந்தரேஸ்வரர் சன்னதி, சிவபெருமான் சந்நிதி, அமைதியான ஆன்மீக உணர்வு தரும் இடம். பொற்கொடி மரக்குளம், கோல்டன் லோட்டஸ் டேங்க், மிகவும் புனிதமான குளம். இதை சுற்றி அழகான மண்டபங்கள்.
ஆயிரம் கால் மண்டபம், பாறையில் செதுக்கப்பட்ட தூண்கள், ஒவ்வொரு தூணும் தனித்தனி சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். கோவில் சுவர் ஓவியங்கள், புராண கதைகள், திருமுறை பாடல்கள், சித்திரங்கள் எல்லாம் காணலாம். திருவிழா நேரங்களில் அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர் மிகுந்த அழகான அலங்காரத்தில் காட்சியளிப்பார். சிறந்த அனுபவத்துக்கு காலையில் சூரிய உதயத்துக்கு பிறகு அல்லது மாலை ஐந்து மணிக்கு பிறகு போனால் கூட்டம் குறையும், சூழல் அமைதியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சித்திரை திருவிழா நாட்கள் ஆன்மீக ஆற்றல் அதிகம் இருக்கும். எல்லாரும் முடிஞ்சா வாழ்க்கையில் ஒரே தடவையாவது இந்த கோவிலுக்கு குடும்பத்தோட போயிட்டு வாங்க, அவ்வளோ நல்லது. நம்ம அடுத்த வீடியோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலோட புராண கதையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வேறு கோவில் பற்றி பேசணுன்னா அந்த கோவில் பேரை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அந்த கோவிலை பற்றி பேசுகிறேன். நன்றி.